ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, இது சிங்கப்பெருமாள் கோயிலாண்ட கல்யாண நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே நான், என் மனைவி அம்மு, என் பசங்க எல்லாருமே இன்றைக்கி பெர்ஃபார்ம் பண்ணுறோம். இந்த டைமில் கடவுளுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் உங்களை போன்ற நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க,
கலைத்தாய்க்கு ரொம்ப நன்றி.
நன்றி. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். வேணி உள்ளே இருக்கார் நல்லா. வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவில் வந்துட்டோம். இந்த பக்கத்தில் லெஃப்டில் காட்டுது மண்டபம். வாங்க போகலாம். இதுதான் மண்டபம், ஸ்ரீநிதி மஹால். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண்டபத்துக்கு வந்துட்டோம். இங்கே நிகழ்ச்சி நம்மளுக்கு யார் கொடுத்துருக்காரு பார்த்தா மாப்பிள்ளை தான் கொடுத்துருக்காரு, மாப்பிள்ளை அருண். வாங்க மண்டபத்துக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மண்டபத்துக்குள்ளே போகலாம். ஸ்ரீநிதி மஹால் சூப்பராக இருக்குது, லைட்டிங்லாம் போட்டு. வெளியே நம்ம கேரளா டீம் சண்டாமலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹாய் குணா.
இதனால எதுவுமே சொல்ல முடியல என்னால.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த அண்ணன் வந்திருக்காரு.
ஹலோ, ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படின்னா இருக்கிறீங்களா? இருக்கீங்களா? இன்றைக்கி அண்ணனோட பர்ஃபார்ம் வேறு மாதிரி இருக்கும்.
Thank you thank you thank you.
Raj
Friends, கிர்னி பழம் ஜூஸ் வேறு லெவலில் இருக்குது, டேஸ்ட்டாக நல்லா திக்காக போட்டிருக்காரு அண்ணன்.
ஆ பாப்கார்ன் பாப்கார்ன் காட்டினா மசாலா பாப்கார்ன்.
திக்காக இருக்குது பாப்கார்ன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிர்னி பழம் ஜூஸ் குடிக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்கார்ன் சாப்பிடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், டெக்கரேஷன் எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க, லைட்டிங்லாம். ஸ்டேஜ் இங்கே தான் டான்ஸ் ஆட போகிறது. மணமகள் ஸ்டேஜ். இங்கே டிஜே.
இப்போ ரெடியாக போகுது. அழகாக டிஜே செட்டப், லைட்டிங்லாம் ரெடி ஆகிடுச்சு. பசங்க பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டாங்க. பரத் இதா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கல்யாண ஃபங்க்ஷனு பொண்ணு மாப்பிள்ளை welcome song பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம ஃபேமிலியில் நம்ம எல்லாருமே, நம்ம ஒய்ஃபு, பையன் பரத்து, பிரகாஷ், நம்ம டான்ஸர் பசங்க குணா, தீனா எல்லாருமே பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடி மணமக்களை வரவேற்பு சாங்கு பண்ணாங்க. அப்புறம் அவங்க வ மேலே மணமேடைக்கு வர வரைக்கும் மேலே ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அவங்களுக்கு welcome song மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா super star Rajini sir song ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பரத்து, பிரகாஷ், என் மனைவி அம்மு எல்லாம். அப்புறம் ரஞ்சிதமே ரஞ்சிதமே பாடலுக்கு டான்ஸ் ஆடினாங்க. வேறு லெவல், அந்த லாஸ்ட்டு பீட்டு வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ராக் அந்தாதி ரெடி ஆகிட்டாரு. ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பல்லாவரம் தீனா தம்பி அவரோட டீம் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. நானும் என் மனைவி அம்முவும், அப்புறம் பையன் பரத்து, அப்புறம் பிரகாஷ் எல்லாம் பார்த்திங்கன்னா வீரம் பாடலுக்கு டான்ஸ் ஆடினோம். வீரம் பாடல் ஜிங்ஜிகா பாட்டு, அதுக்கு டான்ஸ் ஆடினோம். ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது. கலைத்தாயோட அருள் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு நம்ம ஆடுறது அது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கும் கடவுளுக்கும் கலைத்தாய்க்கும் உங்களை போன்ற உள்ள நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா அது ஒரு குழந்தையும் வந்து நாங்கள் ஆடுறதை பார்த்துட்டு ஸ்டேஜ் மேலே ஏறிடுச்சு. ஒரு குழந்தையும் ஒரு பையனும் சின்ன பாப்பாவும் அவங்களும் வந்து டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு வந்து எங்கள் கூட டான்ஸ் ஆடுறதுக்கு வந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா நைட்டில் எப்பயுமே ஆ கொஞ்சமாக நை நைட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது எல்லாம் கிளம்பிடுவாங்க. எல்லா மண்டபத்துலையும் இல்லை, சில மண்டபத்தில் சாப்பாடெல்லாம் நம்மளே தேடி போட்டுக்கணும். எல்லாம் காலி, இருக்கிறத சாப்பிடுவோம். என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்து பரவாயில்ல, சாப்பாடு இருக்குது. டிஃபன்லாம் காலி. கூட்டு, உருளைக்கிழங்கு, மற்றபடி பரவாயில்ல, சாம்பார் சாம்பார் இருக்குது. வத்த குழம்பு அதெல்லாம் காலி. பரத்து தான் எல்லாருக்கும் பரிமாறுறான் நம்ம பையன். அம்மா சாப்பிடுங்க எல்லாம். பிரகாஷ் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம், எல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். வாங்க, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம். டாட்டா பாய் ஊசி.
டாடா பாய்.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஆ, நாங்கள் திண்டுக்கல்ல சந்திக்கிறோம்.
மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம்.